கூட்டுறவு சங்கங்களின் விவசாயிகள் கடன் பெறுவதற்கு CIBIL score நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர்க்கும் கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் மனு அளித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். கூட்டுறவு சங்கங்களின் CIBIL score முறை நடைமுறைப்படுத்துவதை முற்றிலுமாக கைவிடக் கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் மனு அளித்தனர். தொடர்ந்து பயிர்க்கடன் பெறுவதற்கு CIBIL score பார்த்து வழங்க வேண்டும் என அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன் பெறக்கூடிய விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பயிர்க்கடன் மற்றும் நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்கள் வாங்கியுள்ள விவசாயிகள் காலதாமதமாக தவணை கட்டும் பட்சத்தில் CIBIL score பாதிக்கப்படும். எனவே CIBIL score முறையை முற்றிலுமாக அரசு ரத்து செய்ய வேண்டும் என அச்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் ஏராளமான விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்தை சந்தித்து மனு வழங்கினர். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் CIBIL score காரணமாக விவசாயிகளுக்கு கடன் வழங்க மறுப்பதாகவும், தமிழக முதல்வர் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் கூட்டுறவுத்துறையின் சுற்று அறிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மயிலாடுதுறை மாவட்ட தலைவர். இப்போ நாங்கள் இங்கே கொடுக்க வந்திருக்கிற நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கொடுக்க வந்திருக்கிற மனு என்பது, இந்த நகைக்கடனுக்கு அவர்கள் CIBIL score பார்ப்பதுதான். யார் நகையை கொண்டு அடமானம் வைக்கிறார்கள் என்பதுதான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். விவசாயிகள் விதை விடுவதற்காகவும் பிறகு நடவு நடுவதற்காகவும் அவ்வப்போது அவசரத்திற்கு வங்கியில் கொண்டு போய் இதனை வைத்து அவர்கள் கடன் பெறுகிறார்கள். அப்படிப்பட்ட விவசாய கடனுக்கு நகையை வைத்துதான் இவர்கள் இந்த கடனை பெறுகிறார்கள். இதற்கு எதற்கு CIBIL score? CIBIL score என்பது அவர்களாக கொடுக்கக்கூடிய கடன்களுக்குத்தான் பார்க்க வேண்டும். நகையை வைப்பது என்பது ஈட்டு கடன் என்று பெயர். அதாவது ஈடு வைத்து இதற்கு பிணையமாக நகையை வைத்து அவர்கள் பணம் பெற்றுக் கொள்கிறார்கள். இதற்கு எதற்கு CIBIL score? யாரை முட்டாளாக்குவதற்காக இந்த வேலைகள் இவர்கள் செய்கிறார்கள்? இவர்களுடைய முட்டாள்தனமான செயல்பாடுகள் ஒட்டுமொத்த இந்தியாவையே புரட்டி போட போகிறது. அதாவது இவர்கள் மார்வாடியிடம் விவசாயிகள் அனைவரையும் அனுப்ப போகிறார்கள். இந்த மார்வாடிகள் 1க்கு 3, 3க்கு பிணைய வட்டி, இணை வட்டி என்றெல்லாம் இவர்கள் பெற்று இதனை அடுத்த ஒரு காலகட்டத்திலே அடுத்த தேர்தலிலே இவர்கள் இதனை மத்திய அரசாங்கத்தை நடத்தும் பிரமுகர்களுக்கு பல லட்சக்கணக்கான கோடிகளை கொடுத்து இவர்கள் தப்பிப்பதற்கு இந்த வேலையை செய்கிறார்கள். ஆகவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அளவில் இதை நாங்கள் இன்றைக்கு செயல்படுத்துகிறோம். எங்களுடைய தலைவர் ஈசன் முருகசாமி அவர்களுடைய ஆலோசனையின்படி அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் இந்த மனு என்பது கொடுக்க போகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.